இல்ல இல்ல.
உருட்டெல்லாம் இல்லைன்னா கட்டேற முடியாது.
இழுங்கடா இழுங்கடா.
செப்டி டேங்க்கு கல் வாங்கிட்டு வந்தால் கல் போய் ஏற்றி கொண்டு போயிட்டு இருக்காங்க. அது கொண்டு போகிறதுனா அவ்வளோ சின்ன விஷயம் இல்லை. ஒரு கல் 4 டன் இருக்கும் இருக்கு, நவத்த கத்த முடியலை 5-6 பேர் சேர்ந்து. இப்போ பாருங்க இந்த கல்லை எப்படி நவத்தி கொண்டு போகிறோம்னு.
இந்த சைடு சைடில்
வரணும் வரணும்.
நீ பாறை போட்டு இங்கே போ, நான் ஏன் பாறை போட்டாலும் உள்ள போக மாட்டேங்குது, தூக்கணும்.
ஏன் போடலாம் போடலாம்.
நீங்கள் தான் காரண்டி கல்லுக்கு, எனக்கு தெரியாது.
எதுக்கு நான் சொல்கிறேன், கட்டை கீழே
கட்டை கீழே விழுற மாதிரி தான் அந்த கட்டை எடுத்து வை. எதுக்கா
எதில் எங்க
இல்லை இல்லை போ.
ஒரு கட்டை எடுத்து எதுக்கா வச்சுக்கிறதா?
கல் மேலெல்லாம் இருக்கு.
ஆ அப்படியே வை.
அவ்வாறே நோக்கி
அரசு பத்தி கட்டை விழுந்துச்சுன்னா திரும்ப போட்ட போட்ட தாங்கிட்டு வைக்கணும். தொப்புன்னு விழுந்தா அப்படியே பிடி கொண்டு வந்து. ஏன் அந்த கட்டுங்க.
அப்படி விழக்கூடாதுன்னா காரில் அடித்தா பட்டாருன்னு வந்து
அந்த கல்லை பார்த்துக்கப்பா. இதை கொஞ்சம் இறக்கி விட்டுக்கோமேட்டு, கல் மேலே போக
வாரம் இறக்கி போடுங்க. கட்டை திருப்பி விடுங்க, எல்லா கட்டையும்.
போருங்க. இதை நான் கொஞ்சம் இறக்கி விட்றேன்.
இங்கே நவச்சி விடு.
கிட்ட பிடிச்சி விடுங்க.
இல்லை,
சரி வரேன்.
இங்கே இல்லை, இங்கே சாத்தி இல்லைங்க. இங்கே சாத்தி இல்லைடா.
என்ன போட்டுனே போட்டுனே விடுனே போட்டேன் வச்சுக்க ஏறட்டும்.
எங்க அதே
வாரம் வாரம் போடுங்க.
இங்கே எதுப்புல இம்பி இது எல்லாம் இழுத்து வைங்க. அந்த கட்டையை மட்டும் விடாமல் பார்த்துக்க.
என்ன உருட்டு வருது?
அந்த அந்த வர வர.
அதே பிடிங்க.
கேட்டு கொஞ்சம் தூக்கினா தான் அந்த கட்டை கலனா தான் கொஞ்சம் உருட்டலாம்.
வாரம் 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 சொல்லுதா இல்லையா?
என்ன சத்த அப்படியே கைத்தை இழுத்து பிடிச்சிக்கிறீங்களா? கேட்டு இங்கே வாங்கலாம். பாறை விட்டு பாறை விட்டு இங்கே வாங்க சார். இழுத்தாப்புல பிடிச்சிக்கோங்க சார். இங்கே வாங்க தூக்குங்க. இங்கே வா போய் நீ முடியா இந்த கட்டையில் இல்லைண்ணா இல்லை ரொம்ப இழுத்து விடாத.
இப்போ தள்ளுங்க.
இல்லை இல்லை வர்றா வர.
ஏ பொறு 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 பொறு.
அந்த அந்த கட்டை நவத்தி கீழே இருக்க ஆரஞ்சு ஆரஞ்சு பத்தி கட்ட
கட்டை வாட்ட விடுங்க, இந்த கட்டை போட்டுங்க, இந்த கட்டை போட்டு கொடுங்க.
அந்த
மாட்டேன்.
இதை எடுங்க, அதை கொண்ட கொடு,
கட்டை எடு, அந்த கட்டை எடு, அந்த கட்டை எடு தம்பி.
பல்லு உள்ள போயிருப்பா.
கொண்ட கொடுங்க. அதை
ஆரஞ்சு பத்தி கட்டை கீழே ஏறுறது பாருண்ணே. ஓ ஆரஞ்சு பத்தி கட்டை.
ஆ
அதை ஆட்டி எடுக்கணும்.
ம் அங்கே போங்க. இழுங்க இழு இழுங்க போ.
வர வர வர. அமுது
வர வர. ஆ போடு.
அந்த கட்டை நசுங்கின உடனே
வரும் வரும், அப்படி தான் வரும்.
அந்த
இல்லை இல்லை ஏறு.
அதை கட்டை எடு, கட்டை ஆடு எடுத்து போடு, எடுத்து எதுக்க போடு.
எங்க கருப்பா அத்தோட போயிட்டானடா.
இந்த பள்ளத்தில் விழுந்துருக்கா, அப்படி வந்து வந்திருக்கேன்டா. அதுக்கு தான் அங்கே எடுக்க சொன்னேன்.
வரும் வரும்பா, வந்துரும்பா.
வேண்டாம், பிடிங்க பிடிங்க நீங்கள்.
திருப்புறத்துக்கு தான் நீங்கள் பாய்க்க, நாங்கள் தள்ளி கொடுத்துக்கோம். நீங்கள் வாங்குற திருப்பு விடுறதுக்கு மட்டும்தான். வர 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 கோட்டை இல்லை இருக்கு.
எடுங்க கட்டை தள்ளு.
அப்படியே
இப்போ இருங்கடா வாங்க.
இருங்க இருங்க.
ஏன் நம்ம இழுக்கலாம்டா, அவங்க தள்ளாம இழுங்க இழுங்க
எடுத்துக்கிட்ட
வரியா இல்லையா?
இல்லை இல்லை
அக்கா அவங்கள வர சொல்ல.
ஆமாக்கா.
கீழே உள்ள தள்ளி
இழுங்கடா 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 இழுங்கடா.
இல்லை அங்கே போடாத பத்தே.
பின்னாடி விட்டு கொடுங்க கொஞ்சோண்டு.
ஏ போடா, வரேன்டா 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 வரேன்டா.
வாழை ஏங்க தூக்கி இருக்க அப்படி தள்ளுறிய?
தள்ள எங்கே தள்ளுறானா?
ஆ
இல்லை
நான் தூக்குறப்ப ஏன் பறையில தள்ளு.
ம்
ஏட்டே நிம்மதி தண்ணியை குடிக்க முதல்ல.
ஆ
அதில் போய் அந்த
பொறுங்கடா வர்றேன்.
இந்த லேசா தூக்கு. போடுங்க, அது ஏத்தத்தில் போடுறது.
போடு.
இழுத்து பிடிங்க.
ஒரு தள்ளால கொண்டு வர முடியும்.
போய் இப்போ தள்ளாது தள்ளாது.
காலு இப்படி திருப்பிக்கலாமா?
ம் ம் அது அங்கே வரணும், அதை இங்கே கொண்டாங்க.
வர வர இன்னும் கொஞ்சோண்டு ஒட்டு காண வச்சுறேன். வரும்
இல்லை அங்கே நில்லு.
இல்லை போது போது சோத்துக்காரு விட்டுருங்க, போகட்டும்.
என்ன ஊத்தால அங்க நிக்கிறான்.
தூக்கி இதில் வச்சு
உட்காரு உட்காரு.
மட்டும் உருளை விடாம
வேணாம்
அப்படியே ரொம்ப இஞ்ச பக்கம் வராது. எப்போ
அம்மா
வர வர வரணும் வரணும் தள்ளணும் தள்ளணும் போவாங்க.
எடுக்க முடியல.
ஒரு இன்ச்சு கூட வராது பாருங்க. ஏட்டே நீங்க இங்க வாங்க, இங்க வாங்க, நான் தள்ளுறேன். அது போகாத ஏட்டை நான் தள்ளுறேன் பாருங்க.
இந்த பக்கம் அந்த பக்கம் தான் நவருது கல்லு.
நவரணி.
வர வச்சு அம்மா ஐயா அழைச்சிட்டு கிடக்குது கேட்டாவளா?
இன்னும் தள்ளுங்க.
வச்சுனா கூட ஒன்றும் சொல்ல.
இன்னும் தள்ளாண்டி இதை ஒட்டு, அப்பதான் இங்கே கரெக்டாக வரும்.
இல்ல, அது கல்ல கயிறு எடுக்க முடியாத ஒட்டுனேனா இரு வரேன், கயிறு எடுத்துக்கலாம்.
வர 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 கைத்த ஒரு கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் நல்லது.
ஆ போதும்.
அந்த கட்டை வந்து கீழே உழுவுதான்னு மட்டும் பார்த்துக்கணும்.
ம் ம் ஆ முழுவாது, அறாது.
அந்த கட்டையில் தள்ளிடும், பயப்படாது. இங்கே
வந்துட்டேன் அப்படின்னா பார்க்குறான்னா கூடாதே.
ம் இந்தாங்க.
முள்ளு முருங்கை மரத்தில் வாங்கி வந்து கொத்தி வச்சிருக்கிறான்.
ஆமா, முள்ளு முருங்கல்ல போட்டாங்களா யாராவது?
ஆமாம், மகாகனி என்னப்பா அது சும்மா வெத்தலை மாதிரி இருக்கும். இது சேஃப்டி இல்லாத மரம்டாது.
ம் எங்கே இருக்கிறது?
நீ வச்சுக்க, நான் டெம்பர் ஆட்டு
கட்டையை விட்டா
உள்ள தள்ளுங்க பாருங்க.
போகல.
மரம் இருக்காது.
தள்ளுனா தானே நான் தூக்குறேன், நீங்கள் தள்ளிக்கங்க.
அப்படியே பிடிச்சங்க நீங்கள்.
இங்கோடா சமைச்சிக்கிட்டு இருக்கேன்.
மாட்டிக்கங்க.
ஆ ஏய், எப்படா நான் எப்படா சொன்ன உன்கிட்ட போய் வாங்கி வரேன்னு.
வர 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 வர.
ஆ ஆ. மீன் கேட்குறேன்.
அது சும்மா பேசிட்டு தான் இருக்கிறாங்க.
ஏன்னா இங்கே பார்த்துருக்குறா.
டிஸ்பிளே உடஞ்சிருக்கு. ஆளை விட்டுறாடே.
ஆல்ரெடி தெரிஞ்சிருக்கு.
இந்த
இப்போ அந்த கட்டை வச்சுக்க முன்னாடி உள்ள கட்டை.
ஆ
ஓ வாங்கி வரான்னு வந்துட்டு வடைபாட்டு காலையிலே சொன்னேன்.
ம் கடற்கரை போங்க.
ஆ
என்ன மீன் சார்?
அதாங்க நான் ஆற்றுல நிறைய பிடிச்சி.
ஆ இருந்தால் வாங்கிட்டு வரலாம் கிடைக்கலாம்.
இல்லையே, முடிஞ்சிட்டான்.
ம் போதுங்க, வாங்க.
மீன் இனிமே வராது.
காலைல வந்துச்சு.
இங்கே ஒன்று போங்க.
என்னப்பா அந்த கட்டை
மீன் நாட்டு மீன் தான் வச்சுக்கிட்டு இருக்காங்க.
இங்கே பாறை போடுங்க. உள்ள
நாட்டு மீனும் வரப்பட்டது.
ஆ செம்பரையில் விராமணி வச்சுட்டு இருந்தாங்களே.
போதா போதா இங்கே ஒரு
கொஞ்சம் கேப்பு விட்டு வாடா நீ. டேய்
கரெக்டாண்டு
இந்த சின்ன கடையாக தூக்கிட்டு ஓடிக்கிறீங்க. பல்ல நோது பார்த்தியா?
ஆ ஆ அப்படியே இருக்கட்டும். ஆ இப்போ
வாங்க வாங்க வாங்க. இங்கிட்ட வந்துடுறா
கையெடு கையெடு
இல்லை,
டேய், இங்கிட்ட வந்துடுறா.
கையெடு கையெடு.
நீ இருப்பாடா, காலக்குள்ள கொடுத்துடாத.
கருப்பனை பாரு.
இப்போ இல்லை.
முடிஞ்சுட்டா இல்லையான்னு பார்க்க வந்துக்கிறான்டா.
இப்போ தோ வந்து ஆரஞ்சு பத்தி கட்டை எடுத்தாந்து வச்சுக்கேன்டா.
தண்ணியை பிடிச்சி வீட்டுக்கிட்ட வர மாட்டேன்.
சரி,
அரசு எடுப்பாங்க.
அதை எடுத்து இருக்க போடுறோம்.
கருப்பா என்னடா ஐடியா கொடுக்காம போயிட்ட?
ஏடா ஏகல்பா
கீழே போடுறோம். ஆ
உயிரோட இருக்கியா?
இங்கே போடு.
புதன்கிழமை வந்தேன்.
இங்கே ஆ கீழே கீழே.
சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை.
புதன்கிழமை வந்தேன்.
ஆ
புதன் வந்து வியாழன் 2 வெள்ளி 3 சனி 4 ஞாயிறு 5.
இழுங்கடா. ஆ இழுங்கடா இழுங்கடா இழுங்கடா. இந்த கொஞ்சம் இழுங்கடா.
இந்த கல்லை வச்சுக்கிறீங்களா உருட்டுறதுக்கு? வேண்டாமா? என்ன இந்த கட்டையை உருட்டுறதுக்கு அப்படி வச்சுக்கிறீங்களா? தூக்கி கொடுக்கணும்.
அங்கே போட்டு இழுக்கண்டா. இருங்க இருங்க, அதெல்லாம்
இந்தாண்ணே, இந்த கட்டையை எடுத்துட்டு இந்த செவுத்துல வை, அப்படியே உருட்டிட்டு போவோம்.
எனக்கு இந்த டாரிக்கு வந்தோடனே
இந்தாண்ணே, இந்த கட்டையை அந்த செவுத்துல வை.
குறுக்க தானே.
சூப்பர்.
இந்த சம்பத்த ரேட்டில் இந்த வரேன்.
அவ்வளோ ஊற்றுனா எப்படி போகும்? மூச்சை பிடிச்சிக்கோ. கொஞ்சம் கொஞ்சமாக கொண்டு போங்க.
அதெல்லாம் தெரியும்.
லே எவ்வளோ தம்பி சம்மதம் இங்கே ரெண்டு சிலேபி பண்ணுறதுனே.
இந்த அவன் நானும் வரேன். 11 மணிக்கு வருவான்ல ஒருத்தன்.
ஆ இல்ல ஆ இல்ல ஆ இல்ல
வர
இல்ல ஆ இல்ல இல்ல ஆ வரமுட்டா இல்ல
எதுக்க கட்டை போடுறா, எதுக்க கட்டை போடுறா?
போட்டு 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 இல்லை போட்டு இல்லை.
இல்ல
வரேன் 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 வரேன். நோ வரேன்
இல்லைங்க, நீங்கள் கயிறை சென்டரா போடுங்க,
வரேன் வர்றேன் வரேன்.
கயிறு சென்ட்ரால ஓரமான கிடக்கு.
சென்டரா போடுங்க, நடு சென்டர்.
தம்பி
ஒன்று அதான் பக்கத்தில்
அந்த அந்த கட்டை கீழே குடியா.
வர்றேன் வரேன். ஏட்டு
பெட்ல அடக்கு வர்றா.
கொஞ்ச நேரம் இருப்பா.
இந்த கட்டையா வச்சா
ஆ இல்ல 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 இழுங்கடா இழுங்கடா இழுங்கடா.
இருக்கட்டும்
ஆ
ரொம்ப போயிட்டு
இருக்கட்டும், எடுங்க நீங்க.
ஆ இல்ல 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 ஆ இல்ல
ஒரே மொத்தமெல்லாம் தள்ள முடியாது.
மோதிட்டு போது பிடிங்க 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 பிடியா.
இழுங்கடா. ஆ இழுங்கடா.
இல்லை இல்லை
இழுங்கடா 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 இழுங்கடா.
ஏ போதும் போதும் போதும்.
ஆ அப்படியே இங்கே விட்றேன் எதுக்கு.
தூக்கு தூக்கு.
ஆ அப்படியே இரு. இப்போ இழுங்கடா இழுங்கடா. இவன் வந்து வரும். அவங்க தள்ளாமலே வருங்கடா. வரும்டா வரும்டா. இழுங்கடா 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 இழுங்கடா.
அதப்பா மூங்கி எடுத்துக்கடா, மூங்கி எடுத்துக்கடா.
அந்த அந்த சின்ன கட்டையை தள்ளி விடுறான்.
இழு இழு.
எங்கடா இழுங்க இழுங்கடா இழுங்கடா. இங்கே இங்கே இழுங்கடா இங்கே இழுங்கடா.
போங்க போங்க, அப்படியே கொண்டு போங்க, கிட்ட கொண்டு போங்க நீங்க.
ஏ நேரா இந்த பாபா போனாங்கண்ணே.
அந்த கட்டையை தூக்கிக்கிட்டு எட்டுடணும்.
அதை எடுத்துடணும் மாப்பிள்ள, அதை எடுத்துடணும். ஒரு வாரம் வாரம் வாரம்
போய் தூக்கும் கயிறு இழுத்துட்டு
அதுதான் அந்த கோமணம்.
ம் எப்போ நான்
வெளில விட்டு வடக்க விடுங்க, கொண்டு போங்க.
டாக்டர் தான் ரெக்கமெண்ட் பண்ணாரு. ஏய் ரத்தத்தை எடுத்து.
அவனுக்கு நோய்.
போடு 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 போட்டு
நல்லா இருக்கும்டா. நீங்க உனக்கு தெரியாது தெரியாதாமே.
போட்டு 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 போட்டு
ம் இப்போ அந்த கட்டை எடுத்துடணும்.
வர வர ஏட்டு ஏட்டு இங்கே நான்
வரட்டுங்க. அங்கே கீழே வந்தால் கூட நான் ஏற்றி தரேன்.
அப்பா ஒருப்பா கொஞ்சம் மூச்சு விட முடியல.
இது ஸ்லோ பண்ணி விட்டுற வேண்டியதுதான்.
கல் எழுதிட்டு இருந்ததுடா.
ப்ரோ போங்க போயிட்டு வாங்க.
கல்லெல்லாம் தூக்கி அந்த செப்டி டேங்க் மேலே போட்டாச்சுப்பா. இது என்னப்பா, இதுக்கு கிட்டத்தட்ட 70,000 இருக்குது செப்டி டேங்குக்கு. 3000 கல் வாங்கியிருக்கு, 4 கொத்தனார், ஒரு நாள் பூச்சி வேலை நடந்திருக்கு.
ஆமா கை கொடுக்கலையா?